கும்ப ராசி நபர்களுக்கு 2024 ஜூன் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். கும்ப ராசி நபர்களை பொறுத்தவரை மூன்றாம் இடத்துல செவ்வாய், அதாவது தைரிய வீரிய ப்ளஸ்ஸு உதவிகளை பெறக்கூடிய இடத்துல செவ்வாய். அடுத்ததாக 4, அதாவது சுகஸ்தானத்தில், சுகஸ்தான அடிப்படையில், அதாவது சொத்து சுகத்தை குறிக்கக்கூடிய இடத்துல சுக்கிரன், குரு, புதன், சூரியன், இந்த மாதிரியான கணக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் மேஜர் பிளானட் இவ்வளோதான். ஸோ கும்ப ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த நான்காம் இடத்து விஷயங்கள் சுப விஷயங்கள், நான்காம் இடம்னாவே எல்லாமே பாசிட்டிவ் தான், ஒன்றும் நெகட்டிவ்லாம் கிடையாது. ஸோ இந்த மாதத்தை கும்ப ராசி நபர்கள் எப்படி நீங்கள் பெறப்போகிறீர்கள் என்பதை தான் பேச போகிறோம். மேக்சிமம் நிறைய இதில் வந்து சந்தேகப்பட்டு கோட்டை விட்டுருவீங்களா, அல்லது இவ்வளோ நாள் பொறுத்து, அதாவது பொறுமை, நிதானம், கொஞ்சம் தள்ளி பார்த்துக்கலாம் இப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் இருந்து நேரம் பார்த்து செயல்பட போகிறீங்களா அப்படி என்பதுதான் இந்த மாதத்தில் உள்ள தீர்க்கமான ஒரு பதில். ஃபஸ்ட்டு விஷயம், பொறுமையாக இந்த விஷயத்தை நோக்கி தான் நான் நகர்த்திட்டு வந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது நல்ல விஷயம். அதே சமயம் சந்தேகத்தோடைய ஆகாது, முடியாது, செய்ய முடியாது, வேணாம், ஆகாது, இது ஒத்து வராது, இது மாதிரி நிறையா பிரச்சனையை பார்த்துட்டு இப்படிங்கிறவங்களுக்கு மைனஸ். ஆக ரெண்டு விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். சரி, ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல விஷயத்தை பார்த்துடலாம். ஸோ இந்த மாதத்தில் ஒரு 15 நாள், 1லேருந்து ஒரு 15 நாள் வரைக்கும் புதன் நான்காம் இடத்துலையும் அதற்கடுத்து ஐந்தாம் இடத்துலையும் மாறக்கூடிய ஒரு நிலவரம் இருக்குது. அப்போ என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நீண்ட நாள் ஆசைப்பட்ட சில சொத்து விஷயங்கள் முடிவுக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும். கோர்ட்டு பிரச்சனை இருந்தால் கூட சாதகமாக மாறும். இல்லைங்க, வாய்க்கா தகராறு, வரப்பு தகராறு, அக்கம் பக்கம் இட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சில விஷயங்கள் சாதகமாக மாறி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வழிகள் உண்டு. அதற்கு அடுத்த நிலைமையாக சொத்துக்களை வாங்கி அனுபவிக்கிறது, சொத்துக்களை கைமாற்றி விடுவது, ஒரு பகுதியை மட்டும் சேல் பண்ணுவது, வியாபார அமைப்புகளில் சொத்துக்களை வச்சு வியாபாரம் பண்ணி பிழைக்கக்கூடிய அமைப்பில் வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறது சொல்கிறோம் இல்லைங்களா, வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறது, ரெண்ட்டு பிஸ்னஸ், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கும்பராசி நபர்கள் இதிலெல்லாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் கணிசமான ஒரு தொகை பணம் கிடைக்கும். அதற்கு அடுத்ததாக 15 தேதி கழித்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறதுனால கிடைக்கக்கூடிய லாபத்தை ஒரு சேமிப்பாக மாற்றி அதற்கு அடுத்த ஒரு வரக்கூடிய ஒரு 5 வருடமோ 10 வருடமோ இந்த மாதிரியான எதிர்காலத்தை மையப்படுத்தி ஒரு சேமிப்பை மாற்றுவதற்கு கிடைச்சதை ஒரு பகுதியை உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கிட்டு இன்னொரு பகுதியை ஏதாச்சும் ஃபியூச்சரை மையப்படுத்தி மாற்றிக்கொள்வதற்காக உற்பத்தியை பெருக்கிக் கொள்வதற்கான ஒரு சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்களும் மாதத்தின் பிற்பகுதியில் அமையுது.
ஸோ புதன் 5ஆம் இடத்தை இது இல்லையா? ஸோ புதனால் புத்திசாலித்தனமாக சில விஷயங்களை செய்து கொள்வதற்கு ஏற்ற மாதமாக அமைகிறது. ஸோ இது எல்லாமே சொத்துக்களை மையப்படுத்தி சொத்து சுகம். இதே போல தான் ஒரு வாகன அமைப்புகளில் கூட இதே விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கலாம், கிடைக்கும். அதற்கு அடுத்த நிலைமையாக அம்மாவோட விஷயங்கள், தாயாரோட விஷயங்கள். சுக்கிரன் அஸ்தமன அமைப்பில் இருக்கிறதுனால தாயாரோட விஷயங்கள் மட்டும் சில விஷயங்கள் கொஞ்சம் சரி வராத ஒரு சூழ்நிலை நீடிக்கிறது. அம்மாவோட விஷயங்கள், அம்மாவோட உடல் அமைப்புகள், அம்மாவோட பேச்சு, நடை, உங்களுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யங்கள், சண்டைகள், சச்சரவுகள், இந்த மாதிரி விஷயத்தில் சில விஷயங்கள் சாதகமற்ற நிலைமை திடீர்னு கூட வரும். இல்லை ஏற்கனவே உள்ள பிரச்சனை கூட கொஞ்சம் ஹெவியாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அம்மாவோட விஷயங்கள் அஸ்தமனங்கிற ஒரே காரணத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் உண்டு. இதற்கனவே அடுத்த கிரகமான 7ஆம் இடத்தை சொல்லக்கூடிய சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால சூரியன் உங்களுக்கு வாழ்க்கை துணை, லைஃப் பார்ட்னர், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள், கூட்டாளி, இந்த மாதிரியான நீங்கள் ஒருவருடன் கை கோர்ப்பது. அவ்வளோ சீக்கிரத்தில் கை கோக்க மாட்டீங்க. நீங்கள் மற்றவருடன் சேர்ந்து போவது, இல்லைன்னா அவங்களுடைய செயல்பாட்டை நீங்கள் உள்வாங்கிறது. ஸோ எது எப்படியாக இருந்தாலும் 7ஆம் இடத்தை போய் சூரியனாக போச்சு. சூரியன் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவரான கிரகம். இந்த காலகட்டத்தில் சில பவரான நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். அவர்களை வச்சு ஒரு சில விஷயங்கள்ல நீங்கள் இது வரைக்கும் ஏதாச்சும், அதாவது சில டார்ச்சர்கள், பஞ்சாயத்துகள், சில நெருக்கடிகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிற கும்பராசி நபர்கள், அது வேலையிலையோ குடும்பத்திலேயோ இல்லை பணம் கொடுக்கல் வாங்கல் எந்த மாதிரி கேட்டகரியாக இருந்தாலும் கும்பராசி நபர்கள் தற்காலிக தற்சமய சூழ்நிலையில ஒரு மனதிற்கு நெகிழ்ச்சி இல்லாமல் சில டார்ச்சர்களை சந்திச்சுட்டு இருக்கிற கும்பராசி நபர்களுக்கு சில அதிகார அமைப்புகள்ல இருந்து, சில மேலிடத்திலிருந்து, சில பெரிய பெரிய இடத்து தொடர்பு மூலியமாக கூட வச்சுக்கலாம். அங்கே இதெல்லாம் சில நல்ல விஷயங்கள் உங்ககிட்ட வரும். அதை நீங்கள் உடல் உழைப்பின் மூலியமாக அதை நீங்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரும் பட்சத்தில் அங்கேருந்து உங்களுக்கு எதிர்பார்க்கப்பட்ட சில உதவிகள் கிடைக்கும். அதற்கு அடுத்த நிலைமையாக கும்பராசி நம்மளுடைய வாழ்க்கை துணைக்கு நன்மைகள் காத்து கொண்டு இருக்கிறது இந்த ஜூன் மாதத்தில். உங்களுடைய வாழ்க்கை துணை கும்பராசி நபர்களுக்கு இந்த மாதம் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ, இல்லை அவங்களுக்கு எது தேவையோ, இல்லை இந்த விஷயத்த நம்ம தான் செய்யணும், இது வரைக்கும் நம்பி வேஸ்ட்டு, உங்களெல்லாம் நம்பி வேஸ்ட்டு அப்படின்னு கும்பராசி நபர்களுடைய வாழ்க்கை துணை நினைக்கிறாங்கன்னா அவங்க எதிர்பார்க்கப்பட்ட என்ன விஷயம் தேவையோ அந்த விஷயம் அவங்களுக்கு சாதகமாக கிடைக்க வரும். அவங்களுக்கு கிடைக்க வந்த பிற்பாடு அது உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிற மாதிரி அமையும். புரியுதுங்களா? அதற்கு அடுத்த நிலைமை புதன் ஏற்கனவே பேசிட்டோம். சுக்கிரன் இந்த அம்மாவோட விஷயத்தை நம்ம நிறையா எடுத்து பேசிட்டோம். குரு 4ஆம் இடத்துல வந்திருக்கு. குரு பெயர்ச்சியாகி 4ஆம் இடத்தோட ரன்னிங்கில் இருக்கிற ஒரு காரணத்தில் உங்களுடைய லாபங்களை நல்லா பிளான் பண்ணி உங்களுக்கு என்ன நன்மைகளை கிடைச்சாலும் கொஞ்சம் பெருசாக கிடைக்கிது, கொஞ்சம் நல்லபடியாக கிடைக்கிது, வருது, வரவுகள் இருக்குது, இது ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிங்கன்னா குரு 4ல் இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஃபியூச்சரை மையப்படுத்தி நீங்கள் வந்து அதை செய்வதற்கு சரியான நேரம். குரு பெயர்ச்சிக்கான பலன் என்னென்னா, ஃபியூச்சரை மையப்படுத்தி இப்போதைக்கு நீங்கள் எதை செய்தாலும் சரியாக இருக்கும் என்பது அர்த்தம். அடுத்ததாக செவ்வாய் 3ஆம் இடத்தில் தைரிய வீரிய புகழை பெறக்கூடிய, கொஞ்சம் துணிச்சல் அதிகமாக கொடுக்கக்கூடிய இடத்துல வரக்கூடிய செவ்வாய் கும்பராசி நபர்களை பொறுத்தவரை சில முயற்சிகளை உடனடியாக செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது கும்பராசி நபர்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் அதிகமாக தயக்கம் காட்டுவீங்க, ஸ்லோ பண்ணுவீங்க, மனசளவில் இதை ஏற்றுக்க முடியாத ஒரு கண்டிஷனில் செய்வீங்க. இது ஒன்றும் எனக்கு அந்த அளவுக்கு ஈடுபாடு இல்லை, சரியாக தெரியல, ஏற்கனவே நிறையா பார்த்துட்டேன். இந்த மாதிரி மனசளவில் எதையுமே ஏற்றுக்கிறதுக்கு தயக்கத்தை காட்டக்கூடிய நபர்கள் கும்ப ஆட்கள். ஸோ கும்பராசி நபர்களை பொறுத்தவரை இந்த செவ்வாய் நேர் ஆப்போசிட் பிளானட் அப்படிங்கிறனால 3ஆம் இடத்துல வர்றதுனால இப்போ நல்லதோ கெட்டதோ கொஞ்சம் ரிஸ்க் எடுப்பதற்கான ஒரு சூழ்நிலையாக இந்த மாதம் அமையும். அப்போ இதில் என்ன கெட்டது வந்துச்சுன்னா அப்புறம் ஏன் நான் ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு கேட்கலாம். அந்த நல்லதோ கெட்டதாங்கிற அந்த வார்த்தைக்கு அடிப்படையில் என்ன ரிஸ்க் எடுத்தால் என்ன நல்லது கிடைக்கும், என்ன கெட்டது கிடைக்கும் அப்படி என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஐடியா பண்ணிக்கணும். ஸோ உங்களை சார்ந்தவங்கள்ட்ட சில விஷயத்தை கேட்டிங்கன்னா உண்மைகள் தெரிய வரும். இல்லைன்னா ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சரியாக வருமா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு ஒரு விஷயத்தில் நீங்கள் ஈடுபடலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் செவ்வாய் 10ஆம் இடத்தை விதியாக இருக்கிறனால நிச்சயமாக உங்களுடைய வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட சில முயற்சிகள், வாழ்க்கையின் ஆதாரம், அடிப்படை தேவைகள், பேக்ரவுண்டு சரியில்லாமல் ஆடிட்டு இருக்கிறவங்க, ஆதாரம் சரியில்லை, வாழ்வாதாரம் சரியில்லாமல் அது ஒன்று இது ஒன்று, அந்த மாதம் அப்படி வாழ்ந்தேன், இந்த மாதம் இப்படி வாழ்ந்தேன், கிடைச்சதை வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், எதையும் நான் பிளான் பண்ணதெல்லாம் அடைய முடியல அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி வாழ்வாதாரம் சரியில்லாதவங்க தான் எதை இருக்கிறத நாளை ஒப்பேத்தினா போதும் அப்படிங்கிற மாதிரி நாளை நகர்த்திட்டு போகிறவங்களுடைய லைஃபு இது 10ஆம் இடத்தை விதி சரியில்லாத காரணம் தான். அந்த 10ஆம் இடத்தை விதி 3ஆம் இடத்துல வந்திருக்கிற இந்த காலகட்டம் வாழ்வாதாரத்தை சரி செய்து கொள்ள முடியும். விதி கிடைக்கிற எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக தெரியும், நிறைய ரிஸ்க் எடுக்கிற மாதிரி தெரியும், உங்களுடைய மனசு குறுகிய மனசாக இருக்கும், சின்ன லெவல்லே பார்த்துக்கலாம் நீங்கள் உட்காந்துருப்பீங்க, ஆனால் பெருசாக வரும் செஞ்சு முடிக்க முடியும் இப்படிலாம் கேட்பாங்க. உடனே நம்மளால முடியாதுன்னு சொல்லி ஒதுங்கிடாதீங்க. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் அப்படியே போக போக சரியாக வந்துடும். அப்படிங்கிற ஒரு காரணத்தில் ஒரு வாழ்வாதாரம் சரியில்லாத அமைப்பில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற கும்பராசி நபர்களுக்கு இப்போதைக்கு அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எடுத்து வாழ்வாதாரத்தை சரி செய்து கொள்ள முடியும். தேவையான உதவிகள் உடனே கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கப்பட்ட தேவைப்பட்ட இடத்துல நீங்கள் கேட்டால் கூட தேவையான உதவிகள் கொஞ்சம் சீக்கிரமாக கிடைப்பதற்கு இந்த மாதத்தில் உருவாகுது. அதற்கு அடுத்த நிலைமையாக ஆயுதம் தாங்கிய தெய்வத்தை வணங்கக்கூடிய கடவுள் நம்பிக்கை கொண்ட கடவுள் நம்பிக்கை உள்ள கும்பராசி நபர்களுக்கு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடிய தெய்வ வழிபாட்டை மனசில் நிலைநிறுத்தி வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசி நம்மளுக்கு இந்த காலகட்டம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாழ்வாதாரத்தை சரி செய்து ஜெயித்து நீங்கள் வேண்டிய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. ஃபைனலாக இந்த மாதத்தில் சனி கிட்டத்தட்ட ராசியை வக்கரங்கிற ஒரு அமைப்பில் நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு பின்னோக்கி. அதனால் எந்த ஒரு சில விஷயத்தில் சில நெருக்கடிகளை, சில மைனஸு, சில அனுபவ பாடத்தெல்லாம் கற்றுருப்பீங்க. அந்த அனுபவ பாடத்தெல்லாம் திருப்பி ஒரு திருப்ப ரிவர்ஸ் பண்ணி பார்த்து இதற்கு மேற்பட்டாவது ஏதாச்சும் உருப்படுறதுக்கான வழிகள் இருக்கா, என்ன இதை நோக்கி போகலாம், நம்ம ஏதாச்சும் வெளில வரலாமா, இல்லை இங்கே தான் இருக்கணுமா, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் சேர்த்தே பார்த்து ஜாதக ரீதியாக ஒரு முடிவெடுப்பது ரொம்ப நல்லது.